பிளட் பேங்க், நீங்க எல்லாம் கொமர்ஷியல் பேங்க் பாத்தீங்க, சல்லியை கொண்டு போய் பேங்க்ல போட்டீங்க. போட்டா அவங்க என்ன பண்ணாங்க? உங்களுக்கு சல்லி தேவைப்படுற நேரம் தருவாங்க. பிளட் பேங்க் என்ன என்ன? ரத்தத்தை கொண்டு போய் போடுங்க, தேவைப்படுற நேரம் ரத்தத்தை எடுத்து கொடு. ரத்தம் செய்ய இயலாது. நான் கேட்கிற இளைஞர்கள் எல்லாம் உட்கார வைத்து கொஞ்சம் சிந்திங்க. உங்களுக்கு மேலாக ஒரு பலம் இருக்குது, ஒரு பவர் இருக்குது என்று உணர்த்தினால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அவர்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். அதனால முதல் பிரச்சனை என்ன? இளைஞர்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான் என்பதை ப்ரூவ் பண்ணணும். ரெண்டாவது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் உண்மையான தூதர். எனக்கு இந்த தலைப்புல அது பேச இயலாது, ஆனா இதை சொல்லாம சொல்லிட்டேன்னா உப்பு புளி எல்லாம் போயிரும். அதனால இதை சொல்லிட்டு தான் இளைஞர் மன்றத்துக்கு வருவேனா. இதை சுருக்கமா சொல்றேன். ரெண்டாவது விஷயம், இறை தூதர் உண்மையான தூதர். முகமது நபியை நம்புங்கண்டா நம்பிடுவாங்களா? அப்படி நம்ப மாட்டாங்க. நம்பணுமா இருந்தா சான்று வேணும். உங்க ஊர்ல ஒரு டாக்டர் வந்துட்டாரு, அவர் போட்டிருப்பார், இதுதான் என் ரெஜிஸ்டர் நம்பர்ன்னு. எல்லாத்துக்கும் அது இருக்கும், நம்பணும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சர்டிபிகேட் கொண்டு வந்தாங்க? மூசா நபி என்ன சர்டிபிகேட் கொண்டு வந்தாங்க? மூசா நபி கைத்தடியை கொண்டு வந்தார், அதான் சர்டிபிகேட். ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த சர்டிபிகேட் குர்ஆன், அதான் சர்டிபிகேட். இப்ப நான் அதை பத்தி பேசல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்ப இப்படி வைப்போம் மக்கோனையில உங்க ஊர்ல ஒரு ஆள் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட ஆளுண்டா சொல்றாரு, இன்றைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அதான் ரோட்ல, கோல்ட் ரோட்ல ரெண்டு வாகனம் வரும். இந்த வாகனத்தின் நம்பர் பிளேட் இது, இந்த வாகனம் இது, இது டிப்பர், இது மோட்டார் சைக்கிள், ரெண்டுமே வந்து மோதி ரெண்டுமே ஆக்சிடென்ட் ஆயிரும், ரெண்டு பேரும் செத்து போயிருவாங்க. ஒரு ஆள் சொல்லியாச்சு. சொன்னா முழு மக்கோனையும் போய் உட்காரும், எல்லாரும் பாக்குறோம், பா யாருப்பா வர்றது, நிஜமாவே வருமா? சொன்ன மாதிரி பன்னெண்டு மணிக்கு என்ன ஆகுது? ரெண்டு வாகனம் வந்து மோதுது. ஊர்ல உள்ள முக்காவாசி பேர் அடடா இவருக்கு என்னமோ ஒரு ஆற்றல் இருக்குது, சொன்ன மாதிரி நடந்துச்சே. ஒரு இருபத்தஞ்சு வீதம் தௌஹீத்வாதிகள் இருப்பாங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க? இல்லை இல்லை லேசில ஏத்துக்கொள்ள மாட்டோம், நாங்கெல்லாம் ஆய்வு பண்ணி தான் ஏத்துக்கொள்வோம். இவன் செட்டிங்கோ தெரியாது, இவராவே செட் பண்ணி இந்த வேலையை பண்றாரோ தெரியாது. அதனால என்ன பண்ணுவோம்? செக் பண்ணி பார்ப்போம். செட்டிங்கோ தெரியாது தானே, செக் பண்ணுவோம். நாங்க நம்ப மாட்டோம். ஏன்னா நீங்களே ரெண்டு பக்கத்துல ரெண்டு வாகனத்தை அனுப்பலாம் தானே, எங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுங்கன்னு கேட்டா அந்த ஆள் சொல்றாரு, சரியா சனிக்கிழமை, அடுத்த அடுத்த கிழமை சனிக்கிழமை பகல் பதினோரு மணிக்கு மக்கோனையில் ஒரு பூமி குலுக்கம் வருமண்டா, வந்து செண்டு வைங்க. பதினோரு மணி, பதினொன்னு ஒண்டி இல்லைன்றாரு, பத்து ஐம்பத்தி ஒன்பது இல்ல. வேணுமா டயலாக் டைமே பிடிச்சுக்கோங்க, எல்லாம் ஒரே டைம் தானே பார்க்கணும். டயலாக் டைம்ல பத்து பதினோரு மணிக்கு பூமி குலுக்கம் வருமன்றார். சொல்லி அந்த டைம்ல வந்தா என்ன ஆகும்? என்ன ஆகும்னு கேட்கிறேன். அவ்வளவு பேர் அவரை பார்த்து அவர் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டா. அப்படி ஒரு ஆள் இல்ல, அப்படி யாருமே இல்லை. இந்த நாட்டுடைய அரசியலை அப்படி தீர்மானிச்சாங்க. அதெல்லாம் சொல்ல நேரம் இல்ல. தெரியுமா? கண்ணு வழங்காத தொட்டவத்தேன்ற ஒரு ஆள் எப்படி மீடியாவுல புகழ்பெற்ற மீடியா, ஒரு தனியார் மீடியாவுல இலங்கையில நம்பர் ஒன் மீடியா இருந்த ஒரு மீடியா மூணு பெட்டியை கொண்டு வந்து வச்சு முழு பேரை மடையன் ஆக்கினாங்க. இன்னொரு தனியார் மீடியா அது பொய்ன்னு நிரூபிச்சாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த தொட்டவத்தன்றவர் மூணு பெட்டியை கலை வைக்கிறாங்க. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை உட்கார்றா, முழு பேரும் பாக்குறாங்க. இவருக்குள்ளக்குள்ள இருப்பதையெல்லாம் சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. உன் கல்புல உள்ளதை சொல்லுவாரு. பெட்டிக்கு மேல கையை வைக்கிறான், அதுக்குள்ள என்ன இருக்குது சொல்றான். ஒரு கடிகாரம் இருக்குது, வேலை செய்யாது. திறந்து பார்க்கிறான், வீடியோ ஸ்ரீலங்காவுடைய பிரைவேட் சேனல், பேர் சொல்ல இயலாது எனக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னாச்சு? சரியா கடிகாரம் வேலை செய்யுது இல்ல. மூணு பெட்டியில உள்ளதே அப்படி சொல்லுவான். இன்னொரு மீடியா வாங்கப்பா வாங்க, அதுல ஒரு நாலு பேர் இருப்பானா இல்லையா? அவன் வந்து நான் ஒரு பெட்டி தான் கையில வச்சிருப்பேன் சொல்லு. இவரை இது பண்றான், ஏன் நாம போய் தோத்தான். நான் என்ன சொல்ல வரேன்டா, நடிச்சு அவரை வச்சு இந்த பெட்டியெல்லாம் சொல்ல விட்டவர் கடைசி எதை சொன்னார்? அடுத்த ஜனாதிபதி யார் என்று சொன்னார். அரசியலை மாத்திரத்துக்கு என்னெல்லாம் பண்ணினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி ஒரு கூட்டம் ஓடுது. நான் அப்படிப்பட்ட ஆளை சொல்லல. நிஜமாவே ஒரு ஆள் வந்து இந்த நடு ராத்திரியில பேரு வழியில் இப்படி நடக்கும் என்றால், அது நடந்து அப்படி யாருமே இல்லை. ஒரு பேச்சுக்கு சனிக்கிழமையில பூமி குலுக்கம் வரும் என்றால், அப்படி வந்தால் அவர் வந்து உங்கள்கிட்ட சொல்றாரு, உங்க கையில ஒரு மதலை, நீங்க செல்லமா பாசமா சீவி சிங்காரிச்சு வள, அதாவது ரொம்ப அழகா வளர்க்கிற புள்ள, இந்த புள்ள அஞ்சு வயசுல ஆக்சிடென்ட் ஆகி கால் இல்லாம போகும். ஆறாவது வயசுல பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி மௌத்தா போயிருமன்றார். வழங்குதா? அப்படி ஒரு ஆள் இல்ல. உதாரணத்துக்கு சொன்னா அவர் உங்கள்ட்ட சொல்லிட்டாரு. நீங்க உங்க குழந்தைய யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு சாப்பாடு இறங்குமா? இதை போய் உங்க பொண்டாட்டிட்டு சொன்னா சாப்பாடு இறங்குமா? வேர்க்காதா நெத்தியெல்லாம்? நெஞ்சு படபடக்காதா? ராத்திரி தூங்குற நேரம் திடுக்குட்டி எழும்பி குழந்தை முகத்தை பார்த்து அழமாட்டீங்களா? குழந்தை மோ மோந்து கொள்ள மாட்டீங்களா? இன்னும் ஆறு வருஷம் இருக்குப்பா, அது அப்ப பார்ப்போம். இப்ப ஒவ்வொரு நாளா சாவுங்க. அல்லாஹ் எங்களை எப்ப மௌத்துன்னு எங்களுக்கு தெரியல, அல்லாஹ் மறைச்சான். ஏன் மறைச்சான் தெரியுமா? டேட்டை சொல்லிட்டாண்டா ஒவ்வொரு நாளும் செத்துருவோம். புரியுதா? இந்த டேட்லயோ இவ்வளவு நெருங்கிட்டோமோ, சரிப்பா வாழ்ந்துருப்போம், சரியா யோசிச்சு வாழு. அல்லாஹ் மறைச்சான். இத மாதிரி நான் கேட்கிறேன் சொல்லிட்டாருன்னு வைங்க, குழந்தை இந்த டேட்ல செத்து போயிருமாண்டு. ரெண்டையும் கன்ஃபார்மா நடந்துச்சு. அவர் சொன்ன ரெண்டும். மூணாவது நடக்குமா நடக்காதா? சாப்பாடு இறங்குமா? குழந்தை அழுந்தா தாங்குமா? நெஞ்ச அடைக்காதா? நெஞ்ச பிடிக்க மாட்டீங்களா? மெலிஞ்சு போக மாட்டீங்களா? படுக்க விட படுக்க போக மாட்டீங்களா? மெல்ல மெல்ல ஆறு வயசு பூர்த்தி ஆகிற நேரம், காலும் போச்சு, பிப்ரவரி மாசம் நெருக்கிற நேரம், உங்களால ராத்திரிக்கு தூக்கம் போகுமா?
முடியுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி உலகத்தில் ஒரு மனிதர் இருந்தார், அவர் பேசினார். மக்கோனையிலேயோ பேருவளையிலோ யாருமே இந்த உலகத்தில் இப்ப இல்ல. ஒருவர் இருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்து கொண்டு சொன்னார், ஆயிரம் கிலோ ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அங்கால ஷாம்ல, ஆயிரத்துக்கு அங்கால ஷாம்ல, அந்த காலத்துல கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க. பேருவளைக்கு வர ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் இன்றைக்கு. அப்ப என்ன சொல்லுவாங்கடா, மதீனா மக்கால இருந்து மதீனாவா ஒன்பது நாள், மதீனா வந்து மக்காவா ஒன்பது நாள், இங்க இருந்து தபூக்கா பதினஞ்சு நாள், அங்க இருந்து ஷாமா இருபது நாள், நாள்ல தான் கணக்கு சொல்லுவாங்க. பெருமானார் ஒரு படை அனுப்புறாங்க. புகார்ல வருகிறது, மூணு பேர் தளபதி ஆக்குறாங்க. வழமைக்கு மாற்றமா யாரு தளபதி? Zaid bin Haritha, Jafar bin Abu Abi Talib ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்புறம் அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு. போங்கன்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, போயாச்சு. ஜெயிது நீங்க ஷஹீதாக்கப்பட்டா, ஜாஃபர் நீங்க கொடியை பிடிங்கன்றாங்க. ஜாஃபர் நீங்க ஷஹீதாக்கப்பட்டா, அப்துல்லா பின் ரவாஹா கொடியை பிடிங்கன்றாங்க. இப்ப ஆயிரம் கிலோமீட்டர் ஒண்ணுமே இல்ல, இன்டர்நெட் இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, வைபர் இல்ல, பேஸ்புக் இல்ல, ஒண்ணுமே இல்ல. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, மதீனாவுல ஒரு சில தோழர்கள் இருக்கிறாங்க, மதீனாவுல பெண்கள் இருக்கிறாங்க, யுத்தத்துக்கு போகாத ஒரு சிலர் இருக்கிறாங்க மதீனா பாதுகாப்புக்கு. பெருமானார் லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எனக்கு மாத்தாவை காட்டுகிறான் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க யுத்தத்தை, யுத்தத்தை நேரடியா பார்க்கிறாங்க. சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், ஸைத் பின் ஹாரிஷா கொடியை பிடிக்கிறார், முன்னாடி போகிறார், அவர் ஷஹீதாக்கப்படுகிறார். ரசூலுல்லாஹ் வளர்த்த பிள்ளை ஜாஃபர் பின் அபி தாலிப், இந்த உம்மத்தின் சிறப்பான ஒரு பேச்சாளர், கொடியை பிடித்துக் கொண்டு முன்னாடி போகிறார், அவர் வீரமரணம் அடைகிறார். நாங்க ரசூலுல்லாஹ் கண்ணால கண்ணீர் வடிஞ்சிச்சு. முழு மதீனாவுக்கும் பரவிட்டு ஜாஃபர் திரும்பி வர மாட்டார். ஊருக்கு திரும்பி வந்தா இவர் என்ன நபி என்று கேட்பாங்க. ஏண்டா பக்கத்துல முனாஃபிக், அங்கால காஃபிர், விடுவாங்களா? ரசூலுல்லாஹ் பொண்டாட்டி மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தாய் எவ்வளவு சீரழிக்கணுமோ அப்படி சீரழித்தார்கள். அவ்வளவு மோசமாக பேசினார்கள். ஒரு ஆணுக்கும் அவர்களுக்கும் இவ்வளவு தொடர்பு இருக்கு என்று பேசினார்கள். வாய்க்கு வந்தபடி பேசுவதற்கு பின்னாடி முனாஃபிக் இருக்கிறார்கள். ஒரு கொஞ்சம் கத்தியில நடக்கிற மாதிரி கொஞ்சம் பிழைச்சிச்சு பூதாகரமாக்கிறோம். அங்கால கிறிஸ்தவர்கள், இங்கால முனாஃபிக்கள், அங்கால மக்கத்து குறைஷ் குஃபார்கள், எல்லாருக்கும் அந்த மாதிரி. பெருமானார் சொல்றாங்க, ஜாஃபர் திரும்பி வர மாட்டார், அவர் திரும்பி வர மாட்டார். எப்படி இப்ப ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கால உள்ள செய்தி இப்ப சொல்றது? இங்க இருந்து கண்டி தூரம் இல்ல, இங்க இருந்து இலங்கை அவ்வளவு தூரம், அவ்வளவு தூரம், அவ்வளவு தூரத்துக்கு அங்கால மெசேஜ் இல்லாம குதிரையில வந்தா கூட எவ்வளவு நாள் எடுக்கும்? அவ்வளவு நாள் எடுக்குமே வேகமா வந்தா கூட. அந்த மக்களுக்கு டேட் தெரியாதா?
அவங்க ஜும்மா நாள தான் ஜும்மா தொழுந்தாங்க. யௌமுல் ஜும்மால தான் ஜும்மா, யௌமுல் சபத் சனிக்கிழமையில சனிக்கிழமைண்டாங்க. சனிக்கிழமையில போய் ஜும்மா தொழல. அவங்க அவங்களுக்கு நேரம் தெரியாதா? என்னையும் உங்களையும் விட நேரம் தெரியும். வானத்தை பார்த்தது மக்ரிப் பண்ணுவாங்க, இது இஷாண்டுவாங்க. இங்க எத்தனை பேருக்கு வானத்தை பார்த்து இஷா சொல்ல தெரியும்? கேலண்டரை பார்த்து டைம் சொல்லுவீங்க, வானத்தை பார்த்து டைம் சொல்லுவாங்க. இது இஷா, இது ஃபஜ்ர். அவர்களுக்கு நேரம் தெரியும். பெருமானார் லைவா டெலிகாஸ்ட் பண்றாங்க. அல்லாஹ் மீது ஆணையாக என்ன என்னுடைய ரப்பு எனக்கு முஅத்தாவை காட்டுகிறான். இதுதான். இதை என்ன ஆச்சரியம் என்றா, இந்த வரலாறை நாங்க மட்டும் சொல்லல, கிறிஸ்தவரும் எழுதி வச்சிருக்கிறான். கிறிஸ்டியன் உலகத்தோட நடந்த ஃபர்ஸ்ட் வார் ஜசீரத்துல் அரப், அரபிகள் அரபிகளுக்குள்ள மட்டும் இன்டர்னல் வார் அடிச்சாங்க. கிறிஸ்டியன் உலகத்தை ரோம பேரரசு, பாரசீக பேரரசு எட்டி கூட பார்க்கல. அப்படி பெரிய வல்லரசு. ஃபர்ஸ்ட் வார் நடக்குது. ரோமம் வா, வெளியே வா, நாங்க வெளியே வர்றோம். அவன் எழுதி வச்சிருக்கிறான், நாங்க எழுதின மாதிரி அவன் அவன் புக்ல இருக்குது, நீங்க போய் படிச்சு பார்க்கலாம். அதையும் படிச்சேன். என்ன ஆச்சரியம்டா, இங்க மூவாயிரம், அவன் ஒரு லட்சம், சில புக்ல ரெண்டு எழுதி வச்சிருக்கிறான். ரெண்டு தரப்பும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார் பத்ர் உஹது மாதிரி இல்ல. ஃபர்ஸ்ட் வார் முஅத்தாவுக்கு போனா ரசூலுல்லாஹ் லைவ் பண்றாங்க. ரசூல் அந்த போருக்கு போகல. என்ன சொன்னார்கள்? ஜாஃபர் திரும்பி வர மாட்டார், அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர் திரும்பி வர மாட்டார். எல்லாம் முடிஞ்சிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லைவா பாக்குறாங்க யுத்தத்தை. பார்த்ததுக்கு பிறகு இப்ப ரசூலுல்லாஹ் மூணு பேர் சொல்லிட்டாங்களா? இப்ப பிரச்சனை. என்ன பிரச்சனை? மூணு பேர் தளபதி, வளமையா ஒரு ஆள் தான் சொல்லுவாங்க. இப்ப மூணு பேரை சொல்லி மூணு பேர் ஷஹீதாயாச்சு. நாலாவது யாரு? இப்ப யுத்த களத்தில் உள்ளவங்க சொல்றாங்க, அடுத்தது யாரு? யாரு? ஒரு ஆள் கொடியை பிடிச்சிட்டாரு. பிடிச்ச யாருமே இல்ல பக்கத்துல. ஹாலித் பின் வலீத் அவர் இருக்க ரலியல்லாஹு அன்ஹு, அவர்கிட்ட போய் கொடியை கொடுக்குறாங்க. அவர் ஏறான்ட்டார். இப்பதான் இஸ்லாத்துக்கு வந்தவர். இப்ப வந்தவர் அவர் என்ன பண்றாரு? பெரிய வீரர். உஹது யுத்தம் தோத்துச்சு பாருங்க, முஸ்லிம்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. அவர் தான் பேக் சைட்ல இருந்து வந்து அடிச்சவர். அப்ப அவர் காஃபிர். உஹது நேரம் காஃபிர் அவரு. அவர் தான் அந்த பக்கத்துள்ள பெரிய போர் வீரர். இஸ்லாத்துக்கு வந்துட்டாரா? கொடியை பிடிச்சவர் என்ன பண்றாருன்னா திரும்பி திரும்பி பாக்குறாரு. இவர் அந்த காலத்துல பெரிய ஆளாச்சு, கையில கொடுத்து அவர் ஏறான்ட்டார். அவர் என்ன பண்ணிட்டாரு? இப்பதான் வந்து வராமல் இஸ்லாத்துக்கு ஏன் கையில கொடியை தாருங்கன்னு பாட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இவரை சொல்லவே இல்லை. எத்தனை பேரை சொன்னாங்க ரசூல்லா? மூணு பேரை சொன்னாங்க. மூணு பேரும் ஷஹீதாக்கப்பட்டால் இவர் ஷஹீதாக்கப்பட்ட அவர், அவர் ஷஹீதாக்கப்பட்ட இவர்ன்றாங்க. மூணாவது ஆள் ஷஹீதாக்கப்பட்ட இவர் சொல்லல ஹதீஸ்ல. பெருமானார் மதீனாவுல லைவா சொல்றார்கள், ஷைஃபுன் மின் சுயூஃபில்லாஹ், அல்லாஹ்வுடைய வாட்களில் ஒரு வாள், ஹாலித் பின் வலீத் கொடியை பிடிக்கிற அல்லாஹ் அவர் கையில வெற்றியை கொடுத்தார்ன்றாங்க. அவர் ஷஹீதாக்கப்படல. எல்லாம் முடிஞ்சு மதீனாவுக்கு வர்றாங்க. பட வந்தா எல்லாரும் சொல்றேன், எங்களுக்கு தெரியும், விஷயமெல்லாம் தெரியும், கதையெல்லாம் தெரியும். ஹாலித் பின் வலீத் வர்றாங்க ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து ஒரு வாளை எடுக்கிறாங்க, யமன் நாட்டு நீட்ட வாள். யார சொல்லலாம், என் கரத்தால ஒன்பது வாள் உடைஞ்சிட்டு யார சொல்லலாம், அல்லாஹ் இந்த வாள்ல பரக்கத்தை வச்சான்னு கதையை சொல்றாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த ஹதீஸ் புகார்ல வருது. இதுல இதுல என்ன தொழுகை இருக்குது, இதுல என்ன ஜிக்ர் இருக்குது, இதுல என்ன நோன்பு இருக்குது, என்ன இபாதத் இருக்குது? இமாம் புகாரி இதை போட்டார். எதுக்கு போட்டாரு? கப்ஷா விடாதீங்க, பொய் சொல்லாதீங்க, இளைஞர்ல உட்கார வைத்து இதை சொல்லிக் கொடுங்கள். எங்கள் தலைவர் யார்? அவர் நாவசித்து பேசினால் பொய் பேச மாட்டார். இவரை மாதிரி ஒரு தலைவரை பார்க்க மாட்டீங்க. இவரை விட்டுட்டு தானா கூத்தாடி ரஜினிகாந்த் இருக்கிறீங்க, இவரை விட்டு தானா விஜய். இந்த மாதிரியான அயோக்கியர்களை எல்லாம் எப்படி உங்க மனசுல சுமக்க முடியுது? காட்டினீங்களா? ரஹ்மத்துல் ஆலமீன் யார் என்று காட்டினீர்களா? பெருமானார் எப்படிப்பட்டவர் என்று காட்டினீர்களா? இளைஞர்களுக்கு இவ்வளவு பெரிய சவால் இருக்கிறது சைத்தானால. அதை முறையடிக்கிறதுக்கு ஒரு ஜெனரேஷன். உங்கள் தாடிகள் நரைத்து விட்டது. நீங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த சொத்துக்களை கொடுத்து, இந்த மார்க்கத்தை கொடுத்து நீங்கள் கபரை நோக்கி போகிற நேரம் அவர்களுக்கு தூய மார்க்கத்தை கொடுத்தீர்களா? எங்க தலைவர் பக்கத்துல எவனுக்கு நிற்கிறாது என்று சொல்லி காட்டினீர்களா? யார் ரசூலுல்லாஹ் அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிற அளவுக்கு பாடம் புகட்டினீர்களா? யாரு விஜய் என்று தெரியுது, யார் அஜித் என்று தெரியுது, யார் ரஜினி என்று தெரியுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் சொன்னால் எதுக்கு சொன்னாங்க? அந்த மக்கள் தான் நம்பி இருந்தாங்களே, எதுக்கு சொன்னாங்க தெரியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹ்வுடைய பாதையில ஒப்படைக்கணுமா இருந்தா யோசிச்சு பார்ப்பாங்க. ஆகா, எப்படி அவர் எப்படி அவ்வளோ அவ்வளோ தூரத்துல இருந்து மெசேஜ் சொல்றாரு, சொன்ன நாள்ல தானே நடந்துச்சு. இவர் என்ன டேட்ல சொன்னாரோ என்ன டைம்ல சொன்னாரோ அதே டைம்ல எப்படி பர்ஃபெக்டா பர்ஃபெக்டா சொல்ல இயலும்? ஓ, ஏதாவது டயலாக் தவறுலாம் இருந்துச்சா? இன்டர்நெட்ல பார்த்து சொன்னாரா? எதுக்கு தெரியுமா? இவர் இதை சொல்லி இது சரியாக இருந்தா ஏன் அவர் சொன்னது கபர்ல நடக்காது? ஏன் அவர் சொன்னது மனுஷர்ல நடக்காது? ஏன் அவர் சொன்னது நடக்காது? இதை ஒழுங்கா புரிஞ்சா எப்படி பேர் சந்தியில ஒரு ஆள் வந்து வாகன விபத்தாகும் பார்த்துட்டீங்களோ, ஓ பூமி குலுக்கம் வரும்னு சொன்னீங்களோ சொன்னாரோ, அதெல்லாம் நடந்தா உங்க புள்ளை இப்படித்தான் மூத்தாகும் சொன்னா உங்களுக்கு எப்படி வேறு?